வணக்கம் நண்பர்களே. விவசாயி ஒருத்தர் தன்னுடைய மாட்டை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தன்னோட மாடு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போறாரு. இவரோட தோற்றத்தை பார்த்த உடனே அங்க இருந்த போலீஸ்காரங்க யாருமே இவரை முதல்ல மன்னிக்க மதிக்கவே இல்லை. அவரோ, சார் நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்களேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யோ ஒரு நிமிஷம் ஓரமா போய் நில்லையா, அப்புறமா வந்து சொல்லியா, இங்கதான் கேஸ் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி அந்த முதியவரை இவங்க ரெஸ்பான்ஸே கொடுக்காம ரொம்ப நேரமா காக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவரை கூப்பிடுறாங்க. யோ இங்க வாயா, உனக்கு என்ன வேணும், எதுக்கு இவ்வளவு நேரமா கத்திக்கிட்டே இருக்க, இங்கதான் கேஸ் விசாரிச்சுட்டு இருக்கல, இப்ப சொல்லு உன் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா என்னோட மாடை காணுங்க ஐயா, அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரோட அழுக்கு ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே சொல்றாங்க, ஆமா இவர் பெரிய கோடீஸ்வரர், எக்கச்சக்க மாடு வச்சிருக்காரு, எல்லா மாட்டையும் காணோம். எத்தனை மாடியா காணோம்? ஒரு மாடு தான் காணோம். ஆமா நீ எங்க இருந்த, என்ன ஊரு, எவுத்த போய் மேய்ச்சிக்கிட்டு இருந்த, உன்னோட மாடு கலர் என்ன, என்ன டிசைனு, எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு இவரு எல்லா அடையாளத்தையும் அங்கு அடையாளத்தையும் சொல்றாரு. அதுக்கப்புறமா இவர்கிட்ட சரி சரி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா உன்னை பார்த்தா படிச்ச மாதிரியே தெரியல, படிக்காத ஆளு நீ எப்படி கம்ப்ளைண்ட் எழுதுவ, யோ ரைட்ரு இங்க வாயா, இந்த ஆளுகிட்ட கூப்பிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்னு எழுதி வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த ரைட்டரு கூட்டிகிட்டு ஒரு ஓரமா போறாரு. நடந்தது அப்படியே சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் அவரும் தான் நடந்ததை வந்து பாத்தீங்கன்னா அந்த ரைட்டர்கிட்ட சொல்றாரு. இவர் சொல்ல சொல்ல அதை எல்லாத்தையுமே அவர் எழுதிக்கிறாரு. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஆமா இங்க உன் மாட்டை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எங்களுக்கு ஒரு சில காரியம்லாம் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னய்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரி முதல்ல போயிட்டு நாலு ஸ்கொயர் பேப்பர் வாங்கிட்டு வா, ஆளுக்கு டீ வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் பணம் லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு இவரோ என்கிட்ட வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமா உங்ககிட்ட என்ன பெருசாவா இருக்க போது, இருக்கிறத குடியா அப்படின்னு சொல்லி வாங்குறாரு. ஐயா நீங்க இதை வாங்கிட்டீங்கன்னா நீங்க கேட்ட டீ கீ எதுவுமே என்னால வாங்க முடியாது. யோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, போய் வாங்கிட்டு வாயா போயா அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பெரியவரும் கடைக்கு போய் இவர் சொன்னது எல்லாத்தையும் தான் முகத்தை வச்சு அங்க தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு வராரு. அதுக்கப்புறமா அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் சரி இந்த கம்ப்ளைண்ட்ல ஒரு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி பேப்பரை நீட்டுறாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரே அதை கிண்டலும் பண்றாரு. ஆமா இவர் படிச்சவர் மாதிரி என்கிட்ட எழுத சொல்லிவிட்டு இப்ப கையெழுத்தை மட்டும் இவர் போடுவாரா என்ன, யோ இந்தாயா இந்த ஸ்டாம்ப் பேடை எடுத்து கூடிய அவர்கிட்ட கைரேகை வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா டேபிள்ல இருந்த பேனாவையும் அவர் எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி அந்த ஸ்டாம்ப் பேடையும் எடுத்துக்கிறாரு. யோ உன்னை நான் வந்து கையெழுத்து போட சொல்லியே உனக்கு தான் போட தெரியாதுல்ல, இங்க பேப்பரை கிறுக்கி விட்டு ஏதாவது அசம்பாவிதம் ஆக்கிடாத, ஒழுங்கா கைரேகை வச்சுட்டு போய் அங்கிருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவரோ சடார்னு கையெழுத்த போடுறாரு. போட்டதுக்கு அப்புறம் தான் பையில வச்சிருந்த ஒரு சின்ன சீலை எடுக்கிறாரு. அந்த ஸ்டாம்ப் பேட்ல குத்தி அந்த கம்ப்ளைண்ட் பேப்பருக்கு அந்த கையெழுத்து போட்டார் இல்லையா, அதுக்கு கீழே குத்துறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டை அந்த ரைட்டர் கிட்ட கொடுக்கிறாரு. அதை வாங்கி பார்த்தா அடுத்த நிமிஷமே ஆடி போயிடுறாரு அவரு. ஏன்னா அவரு தான் அப்பத்திக்கு பிரைம் மினிஸ்டர், அதாவது பிரதம மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. இதுக்கப்புறம் இப்படியே நேரா போய் அந்த இன்ஸ்பெக்டரா பாக்குறாரு அந்த ரைட்டர். ஐயா ஐயா வந்திருக்கிறது யாரு தெரியுமா? பிரதம மந்திரிங்க ஐயா, பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ பிரைம் மினிஸ்டரா அப்படின்னு சொல்லி ஏஞ்சி போய் ஐயா எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. இப்போ இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நடந்த ஒரு உண்மை சம்பவம். அவர் வேற யாருமே இல்ல, சரண் சிங், சௌத்ரி சரண் சிங் அப்படின்ற பிரதம மந்திரி தான். அவரு தான் அந்த நேரத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாருமே ஒழுங்கா வேலை செய்யறாங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்றதுக்காக போயிருக்காரு. இந்த சம்பவம் அப்போ அந்த அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா செய்திகள்ல பரவலா பேசப்பட்டு வந்த சம்பவம். இப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நடந்த மாதிரியே ஒரு சம்பவமும் இந்த இந்த டைமும் வந்து நடந்துச்சு. இது எப்போ எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம தெலுங்கானாவில தான் நடந்துச்சு. எஸ்பி சித்தார்த் கௌஷல் அப்படின்றவரை எல்லாருக்குமே தெரியும். அவரு எஸ்பி அப்படின்றத மறைச்சி தான் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. போய் ஐயா என்னுடைய மொபைல் போனை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இவருடைய தோற்றத்தை பார்த்துட்டு ஒரு ஓரமா நில்லையா, இப்போதைக்கு வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே வந்து இவரையும் ஒதுக்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவரை கூப்பிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. என்னுடைய மொபைல் நம்பரை காணோம், என்னுடைய மொபைலை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன் மொபைல் நம்பருக்கு ஃபோன் போட்டு பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஃபோன் போட்டேன் ஏன் சுவிட்ச் ஆஃப் தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ என்னய்யா நீனு, சரி சரி இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் டைம் ஆகும், அப்படியே கண்டுபிடிச்சாலும் இது உன்னோட ஃபோன் தானா என்னன்னு சொல்லிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணோம். சரி சரி உன்னோட ஐ ஐஎம்இ நம்பரை வந்து கொடு, ஃபோன் ஃபோன் வந்து அதே மாதிரி நீ வந்து இந்த ஃபோனை வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உன்னோட ஃபோன் தானா அப்படின்றதுக்காக வெரிஃபிகேஷனுக்கு என்ன வச்சிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்பவுமே அவமானப்படுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இவர் யாரு அப்படின்ற உண்மை தெரிய வருது. அதுக்கப்புறம் இவர் ஒரு ட்ரெயினி ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. அப்புறமா பயங்கரமா திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவர் நேரா எஸ்பியை போய் பார்த்திருக்காரு. நேரா அங்க எஸ்பி விசிட் பண்ணதுக்கு அப்புறம் அங்க உள்ள எல்லாத்தையுமே சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரு ஐபிஎஸ்ஆ சார்ஜஸ் எடுத்துக்கிறாரு. இப்போ அந்த சம்பவமும் பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இது தெலுங்கானா மாநிலத்திலேயே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தின மாதிரி. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஒரு பிரதம மந்திரி சாதாரண ஒரு விவசாயியா தன்னுடைய மாட்டை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசிட்டிங் போட்டிருக்காரு. அந்த சம்பவம் அப்ப பரவலா பேசப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ இங்க எஸ்பி, அதாவது வந்து எஸ்பி சித்தார்த் கோஷல் அப்படின்ற ஒருத்தர் தான் ஒரு சாதாரண மக்களா மொபைல் காணும் அப்படின்றத கம்ப்ளைண்ட் கொடுக்கற மாதிரி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடக்குது அப்படின்றத விசிட் பண்ணிருக்காரு. இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறதால தான் இன்னமும் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படுது அப்படின்னா நிச்சயமா அது உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.